சென்னையில் எத்தனையோ கல்லூரி காலேஜ் இருந்தாலும் லைலா மட்டும்தான் தனிச்சு தெரியும் கல்வி ஸ்போர்ட்ஸ் ஆர்ட்ஸ் எல்லாத்தையும் லைலா ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஐலட்டாக தெரிவாங்க ஏராளமான சாதனையாளர்களை உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த லயலா கழகனுடைய நூற்றாண்டு விழாவில் நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்க விரும்புகிறேன் அதே நேரத்தில் ஒரு கவலையோடு வந்து நிற்கிறேன் இங்கே நான் படிக்காம போயிட்டேன்னு அப்படின்னு அந்த வருத்தத்தோட அப்படியே இங்கேயே சேர்ந்து படிச்சிருந்தாலும் ஒவ்வொன்றைய காலேஜுக்கு வந்திருக்க மாட்டேன் நான் நான் படித்தது பிரசிடென்சி மாநில கல்லூரி அதெல்லாம் சொன்னால் ஒரு பெரிய கதை அதனால் இந்த நூற்றாண்டு விழா கலந்துக்கிற நேரத்தில் லைலாலு சொன்னாலே அது ஒரு பெருமை தான் ஒரு கெத்து தான் அப்படிப்பட்ட இந்த இளைலா காலேஜ் நிர்வாகிகள் ஆசிரியர்கள் இந்நாள் மற்றும் முன்னாள் மாணவர்கள்னு எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியை நான் தெரிவிச்சுக்கிறேன் என்னுடைய மகன்மிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி படித்ததும் இந்த லயலா காலேஜி தான் இங்க கூட குறிப்பிட்டு சொன்னாங்க உதயநிதி மட்டும் இல்லை இங்க இருக்கக்கூடிய எம்பி தயாநிதி மாறன் அவர் அண்ணன் டாக்டர் அவர் அண்ணன் கலாநிதி மாறன் நான் மட்டும் தான் மிஸ் ஆயிட்டேன் இந்த கல்லூரியில் தான் படைத்திருக்கிறார்கள் அந்த வகையில் பார்த்தா இன்னைக்கு நான் அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு முதலமைச்சராக மட்டும் இல்லை உங்க காலேஜில படிச்ச மாணவருடைய பெற்றோராகவும் வந்திருக்கிறேன் இன்னைக்கு எவ்வளவு மாறிடுச்சு சென்னையை சுத்தி மட்டும் இல்ல தமிழ்நாடு முழுக்க ஏராளமான கல்லூரிகளையும் பல்கலைக்கழகங்களையும் உருவாக்கி இருக்கிறோம் ஆனா நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த நிலை இருந்துச்சா தமிழ்நாடு முழுக்க இருந்த கல்லூரிகளை விரல் விட்டு நீடலாம் அப்போ கல்விதான் அழிக்க முடியாத செல்வம்னு சொல்றோமே அந்த செல்வம் அப்ப எல்லோருக்கும் கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்றதை விட கொடுக்கப்படல அப்படின்னு தான் சொல்லணும் அப்படிப்பட்ட காலகட்டத்தில் பெருமையோடு பேசுனாங்கள சேவை மனப்பான்மையோடு இந்த லைலா கல்லூரி தொடங்கப்பட்டுச்சு அருள் சந்தை பிரான்சிஸ் எஸ் ஜே மற்றும் அவருடைய சக இயேசு சபை அருட்பணியாளர்கள் இந்த காலேஜை தொடங்கினார்கள் தமிழ்நாட்டில் தன்னுடைய ஆட்சி காலத்தில் பல்லாயிரக்கணக்கான பள்ளிகளையும் கல்லூரிகளையும் உருவாக்கி தந்த முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவருடைய பிறந்த நாள் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்த ஆண்டு இந்த லைலா நிறுவனத்துக்கும் அப்போதான் அடிக்கல் நட்டப்பட்டுச்சு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தன்னுடைய கல்வி பணிய இந்த கல்வி மூலமாக இந்த கல்லூரியை தொடங்கின எழுபத்தைந்து மாணவர்களோடு தொடங்கப்பட்ட இந்த கல்லூரி இன்னைக்கு ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படிச்சுக்கிட்டு இருக்காங்க இன்னார் தான் படிக்கலாம் இன்னார் படிக்க கூடாதுன்ற கட்டுப்பாடுகள் தலைவரிச்சி ஆடின காலத்தில் எல்லோரும் படிக்கலாம்னு பெரிய வாசலை திறந்து விட்ட எத்தனையோ கல்லூரிகளில் லைலா கல்லூரியும் மிக முக்கியமான ஒன்று சமூகத்தில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு கல்வி கண்ண திறந்துவிட்ட கல்லூரி இந்த கல்லூரி இந்திய நாட்டினுடைய முதல் பத்து சிறந்த கல்லூரிகளில் ஒன்னா இந்த கல்லூரி இருக்கு இது மட்டும் பெருமை இல்லை ஒட்டுமொத்த நம்முடைய தமிழ்நாட்டுக்கும் தான் பெருமை இந்தியாவில் எந்த வகைப்பட்ட கல்வி நிறுவனத்தை எடுத்துக்கிட்டாலும் அதில் தலை சிறந்த கல்லூரிகள் பல்கலைக்கழகங்கள் கல்வி நிறுவனங்கள் அதிகம் இருக்க மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு தான் இருக்குது இதுக்கு காரணம் கல்வி தான் ஒருத்தரோட எல்லா தடைகளையும் தகர்த்து தலைமுறை செய்யும்னு உணர்ந்து கல்வி புரட்சியை தொடங்கி வச்ச நீதி கட்சி அந்த நீதிக்கட்சி வழிவந்தவங்க நாங்கள் அதனால தான் கல்விக்கு நாங்கள் அதிக முக்கியம் தந்தோம் இன்னும் தந்துகிட்டு இருக்கிறோம் தொடர்ந்து தந்துவோம் தருவோம் என்பதுதான் எங்களுடைய நான் முதல்வன் புதுமை பெண் தமிழ் புதல்வன் போன்ற திட்டங்கள் அனைவருக்கும் தரமான கல்வி கிடைத்தாதான் நம்ம திராவிட மாடல் என்று சொல்வதில் அர்த்தம் இருக்கும் பெருந்தலைவர் காமராஜரோட காலம் பள்ளி கல்வியினுடைய பொற்காலமாக இருந்துச்சு தலைவர் கலைஞர் ஆட்சி காலம் கல்லூரி கல்வியோட பொற்காலமாக இருந்துச்சு இன்றைய திராவிட மாடல் ஆட்சியானது உயர்கல்வியின் பொற்காலமா ஆராய்ச்சி கல்வியின் பொற்காலமா திகழ்ந்து வருது நாங்க நாடு ஒளிபெற பாடுபடுகிறோம் நீங்க மாணவ சமுதாயம் ஒளிபெற பாடுபடுறீங்க தமிழ்நாடு ஒளிமை இருக்கிற இந்த காலகட்டத்தில் லயலாவும் தன்னுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடுது உங்களுடைய சேவை விலை மதிப்பு இல்லாதது உங்களுடைய உழைப்பு கணக்கிட முடியாதது அதனால தான் உங்களுடைய புகழும் அளவிட முடியாததாக இருக்கு இந்த கல்லூரிக்கு புகழும் பெருமையும் கிடைக்கிற மாதிரி இங்க படிக்கிற மாணவர்களுக்கும் கிடைக்கணும் இவ்வளோ பெரிய காலேஜ் படிக்க கிடைச்ச வாய்ப்பை எல்லோரும் நல்லபடியாக பயன்படுத்திக்கணும் கல்வியோட தேவையை அடுத்தடுத்து வர மாணவர்களும் பதிய வைக்கணும் ஏன்னா கல்விக்கான தடைகள் புதிய படிப்பில் வர தொடங்கி இருக்கு இப்போ கல்வியோட முக்கியத்துவத்தை குறைக்கிற மாதிரியான பேச்சுக்கள் மீண்டும் எழத் தொடங்கியிருக்கு அதையெல்லாம் அரசியல் களத்தில் நாங்கள் பார்த்துக்கிறோம் ஆனால் மாணவர்கள நீங்க அறிவு களத்தை அந்த பயணத்தை நீங்க பார்த்துக்குங்க நூற்றாண்டு கண்டுவிட்ட லேலா கல்லூரி ஆயிரம் ஆண்டு வாழ்க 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 வாழ்கின்ற வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு இ தமிழ் நியூஸுடன் இணைந்திருங்கள்